உன் மனதின் பல ஆண்டுகளாக இருக்கும் அந்த ஒரு கனவு இன்றளவும் உன்னை முயற்சியை செய்ய வைத்து கொண்டிருக்கின்றது. அது நிறைவேற எவ்வளவு நீ முயன்றிருக்கின்றாய், பல முறை முயற்சி எடுத்திருக்கின்றாய். ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு தடை வந்து நிறுத்திவிட்டது. நீ மனம் உடைந்து இது என் விதியில் இல்லையோ என்று நினைத்தாய். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கின்றேன், அந்த கனவு நிறைவேறும் நாள் வந்து விட்டது. நீ சந்திக்கப் போகின்ற அந்த மகிழ்ச்சி உனக்கு முன்னே எந்த நாளும் நடந்தில்லாத அளவிற்கு பெரியது. உன்னை வியப்பில் ஆழ்த்தக்கூடியது. நீ எதிர்பார்க்காத வேளையில் உன்னிடம் வந்து சேரக்கூடியது. அது வந்த பிறகு நீ என்னை உன் உள்ளத்திலே நினைத்து நன்றி கூறுவாய். நான் உன் ஆழ் மனதை நன்கு அறிந்து வைத்திருக்கின்றேன். உனக்கு எதை பற்றிய பயமும் இருக்கக்கூடாது. எது உனக்கு துக்கம் தருகின்றதோ அது உனக்கு இப்பொழுது மகிழ்ச்சியை தரும். அதை இப்பொழுது நான் உணர்த்துகின்றேன். நீ சிரிக்கும் பொழுது கூட உன் மனதின் உள்ளே இருக்கும் கவலை எனக்கு தெரியும். உன்னுடைய சிரிப்புக்கு பின்னால் இருக்கக்கூடிய கவலை அறிந்தவன் நான் தான். இன்று முதல் அந்த கவலை நீங்க போகின்றது. உன் வாழ்க்கையில் நான் செய்ய போகும் மாற்றம் நீ நினைத்ததை விட பெரிது. நீ சந்திக்க போகும் அந்த வியப்பான நிகழ்வு உன் வாழ்வின் பாதையை முற்றிலுமாக மாற்றக்கூடியது. எவ்வளவு காலம் காத்திருந்தாலும் அந்த காத்திருப்பின் பலனை மிகச் சிறந்த வடிவில் நான் தரப்போகின்றேன். என்னிடம் நம்பிக்கை வை. நீ என்னை ஒரு நிமிடம் நினைத்து என்னோடு வார்த்தைகளால் பேசு. அந்த நேரம் பொழுதும் உன்னுடைய மனதில் ஒரு புது பெருக்கான ஆற்றலே எழும். அந்த ஆற்றல் தான் உன்னை அந்த வியப்பான மாற்றத்தின் வாசலுக்கு கொண்டு செல்லும். இனி நீ பயப்பட வேண்டிய அவசியம் துளியும் இல்லை. எல்லாம் என் கட்டுப்பாட்டில் வந்து விட்டது. உனக்கு நன்மை செய்வதற்காகவே நான் இன்று இந்த வார்த்தையை உன்னை கேட்க வைத்திருக்கின்றேன். இந்த வாக்கு பொய்யல்ல. மிகப்பெரிய வியப்பை நீ சந்திக்கப் போகின்றாய். உன்னுடைய உள்ளம் அதை உணரும். உன் வாழ்க்கை அதற்கு சாட்சியாக மாறும். உன் வாழ்க்கையின் மிக முக்கியமான கட்டத்தில் நீ இப்பொழுது நிற்கின்றாய். இந்த தருணம்தான் உன் வாழ்வின் பாதையை மாற்றக்கூடிய தருணம். பாபா நான் உன்னிடம் சொல்ல வருகின்றேன், மிகப்பெரிய வியப்பை நீ சந்திக்கப் போகின்றாய் என்று. உன்னுடைய வாழ்க்கையில் புதிய கதவை திறக்கும் நேரம் இது. நீண்ட நாளாக இருந்த அந்த பிரார்த்தனை ஒரு சிறிய விதை போல உன் உள்ளத்தில் இருந்தது. அதை நான் வளர்த்து விட்டேன். அது இப்பொழுது மலர்ந்து உனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாகி விட்டது. உன் சிரிப்பின் பின்னால் இருக்கக்கூடிய கவலையை அறிந்த நான் அதை களைந்து விட்டு நீ அனுபவித்த துன்பங்களையும் உன்னை விட்டு அகலும்படி செய்துவிட்டு இன்றைய இரவிலிருந்து நீ நிம்மதியான உறக்கத்தை காணும்படி ஆணையிட்டு விட்டேன். நீ மறைத்த கண்ணீர், அந்த கண்ணில் உள்ள வலி எனக்கு தெரிந்தது. நான் அந்த வலியை அனுபவித்தேன். நீ யாரிடம் சொல்லாத ஆசைகள், உன் கனவுகள், உன் மனதின் ஓரத்தில் அடக்கி வைக்கப்பட்டிருந்த அந்த விருப்பங்கள் அனைத்தையும் அறிந்த நான் நீ நடக்குமா நடக்காதா என்று சந்தேகித்த அந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் இப்பொழுது வியப்பான நிகழ்வாக மாற்றி உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன்.
நீண்ட காலம் நினைவில் நின்ற அந்த விஷயம் இப்பொழுது நீ எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத வழியில் உன்னை வந்து சந்திக்கும் பொழுது இந்த பாபாவின் அருள் எவ்வளவு பெரியது என்பதை உணர்ந்து நீ எனக்கு நன்றி சொல்வாய். அந்த வியப்பின் பின்னால் என் திட்டம்தான் அடங்கி இருந்தது. ஒரு சிறு முடிவு கூட இனி உனக்கு வியப்பை கொடுக்கக்கூடியதாக மாறும். நீ நடந்து செல்ல வேண்டிய அந்த பாதையை ஒளியால் இனி நான் நிரப்புவேன். என்னுடைய கரத்தால் சரி செய்து விடுவேன். நல்லது நடக்கும்.